வணக்கம் அன்பர்களே, எங்கள் வீட்டில் நவராத்திரி கொலுவில் முதல்லேயே கடந்த வீடியோக்களில் போட்டிருக்கின்றோம். ஆதிசங்கராச்சாரியார் ஸ்தாபித்த ஷண்மதங்கள், ஷண்மத ஸ்தாபகர் என்ற புகழ் அவருக்கு உண்டு. ஷண்மதங்களிலே இது காணபத்தியம், கணபதியை முழு முதல் கடவுளாக வணங்கக்கூடிய காணபத்தியம். உண்மையிலே சொன்னால் நம்மிடம் கணபதியினுடைய கலெக்ஷன் குறைவுதான். பொம்மை உலகில் கணபதிக்குத்தான் நிறைய பொம்மைகள் இருக்கின்றன. கணபதியை எந்த விதத்தில் வேண்டுமானாலும் வடிக்கலாமே. பலவிதமாக பலவித கணபதிகளை வைத்திருக்கின்றார்கள். அடுத்த ஆண்டு வைக்கும் பொழுது கணபதிக்கென்று தனியாக நிறைய சிலைகள் வாங்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கின்றது. முழு முதல் கடவுளாகிய கணபதியை கடவுளாக வணங்கக்கூடிய காணபத்தியம் என்கின்ற கான்செப்டில் இந்த இடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது.